ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். புதன்கிழமை மதியம் காரைக்குடி அருகே உள்ள சண்முகநாதபுரம் ஆறாவயலில் அருள்தரு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோயிலில் மகா சண்டி ஹோமம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மகா சண்டி ஹோமத்தை மாண்புமிகு நீதியரசர் ராஜகோபுரம் டாக்டர் எம் சொக்கலிங்கம் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தினார்கள். இந்த சண்டி ஹோமத்தில் சிவல்புரியார் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களின் ஆட்சிமகள் அலமு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அம்பிகை பாடல் பாடி சிறப்பித்தார்கள். ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட அற்புத நிகழ்வு இது. நான்கு வேதங்கள் டாக்டர் பிச்சைக்குருக்கள் அவர்கள் தலைமையில் இருபத்தைந்து வேத விற்பன்னர்கள் கலந்து இந்த ஹோமத்தை நடத்தினார்கள். இந்த ஹோம நிகழ்வுகளை நாமும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
ராஜராஜேஸ்வரி, ஓம் சக்தி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, உலகாளும் மா சக்தி மகேஸ்வரி. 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 இருகைகளால் தொடுத்த பூமாலைகள், இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள், அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா, அடியேனை என்னாலும் காப்பாயம்மா. அம்மானி இல்லத்தில் அடியெடுத்து வா, அழகான வெண்கொற்ற குடை பிடித்து வா, சும்மா நீ வரலாமோ புகை முடித்து வா, துயரங்கள் யாவினுக்கும் விடை கொடுத்து வா. செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம், பூவில் கலைவாணியாம், விண்ணோடு மண்ணாளும் மகராணியாம். தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் அருணாச்சலம், வாய்த்த சபைகளெல்லாம் பொன்னம்பலம். மாதா பராசக்தி நீ என் பலம், தாயே நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும், செய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், செய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும். ஓம் சக்தி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, உலகாளும் மா சக்தி மகேஸ்வரி. ஓம் சக்தி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, உலகாளும் மா சக்தி மகேஸ்வரி. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
ஓம் பூர்ணாಹುதிமுத்தமாஞ்சுஹோதி ॐ भुवः स्वाहा ஓம் பூர்புவஸ்ஸுவः ஆஜமாத்திரம் உங்கிருதாமி வன்யஸ்வரம் தேவः தூபதீப நைவேத்யாதிகம் சம்ப்ராப்ய கோரதிரோரகோரம் தத்வா வதயாஸ்மான் தோர்வதிசம்போர்வயம் வயம் பூர்வாமந்தம் தேவானாமதிவக்னிதமம் அப்ரிதமம் துஷ்டதமம் வன்னிதமம்
சர்வம் ஜயதி.
ஜெயமங்கள கற்பூர நீராஜதீபம் தரிசயாமி.
மனத்திடம் எல்லாருக்கும் ஜோதிடத்தாலே வாழ்வில் சுகத்தினை ஊட்டுகின்ற சிவன்புரி சிங்காரத்தின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியசாலிகள். காரணம், இன்றைக்கு நீதியரசர் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் மிகப்பெரிய யாகம் இங்கே நடத்துகின்றார்கள். இந்த யாகத்தின் விளைவாக நம்முடைய வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கும் இன்னும் பெருகி இயல்பாக வளம் கிடைக்கும் என்ற காரணத்தினாலே ஊர் மக்கள் மட்டுமல்ல உலக மக்கள் அனைவரும் நலம் பெற வேண்டி ஆண்டுதோறும் வைக்கின்ற ஒரு அற்புதமான யாகம். இதிலே கலந்து கொள்வதற்கு இருபத்தி ஐந்து குருமார்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமது ரவீந்திர குருக்கள் ஐயா, ரவீந்திர சுவாமிகள் வந்திருக்கிறார்கள். பெருமைக்குரிய தொழிலதிபர் எஸ் எல் என் நாராயணன் செட்டியார் அவர்கள் முன்னிலையிலே நடக்கிறது. சேலம் மோகன் அவர்கள் மற்றும் இங்கே முக்கிய பிரமுகர்கள் அத்தனை பேரும் வந்து சாமுண்டி, வீரமாகாளி அத்தனை தேவதைகளையும் அரவணைத்து ஒரு சேர அணைக்கின்ற ஒரு விழா இந்த விழா. முதலமைச்சரோடு அத்தனை அமைச்சர்களும் இருந்தால் அந்த இடத்திலே நாம் கேட்கின்ற கோரிக்கை எப்படி நிறைவேறுமோ அதை போல அத்தனை தேவதைகளும் இங்கே இருக்கின்ற இந்த நேரத்திலே உங்கள் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி உங்களுக்கு நேர்மறை சக்திகள் உருவாகி வாழ்க்கை வளமாகும் என்ற அடிப்படையிலே வைத்த இந்த யாகத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் நீங்கள் பாக்கியம் செய்தவர்கள். அந்த விழாவிலே கலந்து கொள்ள எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஐயா அவர்களுக்காக சென்ற ஆண்டு ஒரு கவிதை சொன்னேன். இந்த ஆண்டு வருகின்ற வழியிலேயே காரிலேயே எழுதி கொண்டு வந்த ஒரு கவிதை, அவர்களை வாழ்த்தி எழுதிய கவிதை. தலை சிறந்த பேச்சாளர் தமிழகத்தில் நீதியரசர் ராஜகோபுரம் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் பேசினால் மடை திறந்த வெள்ளமாக இருக்கும், ஆற்றொழுக்கு நடையிலே பேசுவார்கள். அற்புதமான தமிழ் பற்று மிக்கவர்கள். தலை சிறந்த பேச்சாளர் தமிழகத்தில் தாராள மனம் படைத்த வள்ளலானார். கோவிலுக்குன்னு சொன்னா நிதி கொடுப்பதிலே வள்ளலை போல வந்து கொண்டிருப்பவர்கள். இமைப்பொழுதும் இறைப்பற்று நீங்கா வண்ணம் இறைவன் செயல் என சொல்லும் இனிய நண்பர். அவரோட பேசி பார்த்தீங்கன்னா செய்ய தெரியும், என்ன சொன்னாலும் எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லுவார். அடிக்கடி இறைவன் மீது மிக அதிகமான நம்பிக்கை வைத்துக் கொண்டிருப்பவர். தம்மை புகழ்ந்து பேசினாலும் மயங்க மாட்டார். அவளை நீங்க ரொம்ப புகழ்ந்து சொன்னால் கூட மயங்க மாட்டார். சரியான நீதிக்கே தீர்ப்பு சொல்வார். ஒரு லட்சம் வழக்குகளுக்கு நீ தீர்ப்பு சொல்லியவர்கள் சரியான நீதிக்கே தீர்ப்பு சொல்வார். நினைத்தவுடன் காசிக்கும் பறந்து செல்வார். இருங்க. நினைத்தவுடன் காசிக்கும் பறந்து செல்வார். நிகரில்லா படைவீடு ஆறும் செல்வார். பழனிக்கு போவார், திருச்செந்தூர் போவார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஐயா பிறந்தது ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, சந்திரன் உச்சம். மதி உச்சம் பெற்றாலே வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அந்த அடிப்படையில் வணங்குதற்கு ரோகிணியில் மண்ணை செல்வார். மண்ணைனா என்ன? மன்னார்குடி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை ஒவ்வொரு மாதமும் ரோகிணியிலே சந்திப்பார்கள்.
நினைத்தவுடன் காசிக்கும் பறந்து செல்வார். நிகரில்லா படைவீடு ஆறும் செல்வார். வணங்குதற்கு ரோகிணியில் மண்ணை செல்வார். வளர்ராஜ கோபாலை மனதில் வைத்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கரங்குளிர பொருள் கொடுத்து தேர் இழுத்தார். இருபது லட்சம் ரூபாய் செலவிலே தேர் இழுத்திருக்கிறார். தேர் இழுத்தார். காசினியில் போற்று வண்ணம் சண்டி ஹோமம் பரம்பொருளாம் காளி முன்னால் இன்று வைத்தார். இன்றைக்கு சண்டி ஹோமம் வைத்திருக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்போம். கொப்புடையாள் மீனாட்சி புகழை பாடி எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் எடுத்தவுடனே மீனாட்சி அம்மன் புகழ் பாடுவார். இடையிலே கொப்புடையம்மனுக்கு ஒரு கவிதை சொல்வார். கொப்புடையாள் மீனாட்சி புகழை பாடி கோபுரமாய் உயர்ந்தவரை போற்றுவோம் நாம் என்று சொல்லி இந்த கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் பொன்னும் பொருளும் போற்றுகிற செல்வாக்கும் இன்னும் பெருகி இயல்பாக வளம் கிடைக்க எனது இதயங்கனிந்த நல் வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.
இது அபிஷேகம் முடிஞ்சா கரெக்டாக
ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி அன்று சண்டி ஹோமம் செய்வதும் சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வதும் அதை காண்பதும் மிக சிறப்பான பலனை தரும். சண்டி ஹோம நிகழ்வுகளை கண்டு தரிசித்த அனைவருக்கும் வீரமாகாளியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.